எருசலேமின் பன்னிரண்டு வாசல்கள். எருசலேம் நகரை சுற்றி உயரமான கோட்டை கட்டப்பட்டுள்ளது. இந்த கோட்டைக்குள் நுழைய பன்னிரண்டு வாசல்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. விவிலியத்தில் பன்னிரண்டு வாசல்களின் பெயர்கள் விவரம். ஒன்று ஆட்டு வாசல், இரண்டு ஊருணி வாசல், மூன்று பள்ளத்தாக்கின் வாசல், நான்கு மீன் வாசல், ஐந்து பழைய வாசல், ஆறு குப்பைமேட்டு வாசல், ஏழு தண்ணீர் வாசல், எட்டு குதிரை வாசல், ஒன்பது கிழக்கு வாசல், பத்து மிப்காத் வாசல், பதினொன்று எப்ராயிம் வாசல், பன்னிரண்டு காவல் வீட்டு வாசல். பாபிலோன் மன்னரான நெபுகத்நேசர் கிமு ஐநூற்றி எண்பத்தி ஏழில் இஸ்ரேலை கைப்பற்றி எருசலேமில் இருந்த தேவாலயம், அரண்மனைகள், பெரிய மாளிகைகள் மற்றும் இதர வாசல்கள் அனைத்தையும் சுட்டெரித்து போட்டான். அதன் பிறகு கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் பெர்சிய அரசின் மன்னர் அர்தஷ்டா என்பவரிடம் பணியாற்றிய யூதரான நெகேமியா மன்னரின் அனுமதியை பெற்று எருசலேமுக்கு வந்து அரண்மனையையும் பன்னிரண்டு வாசல்களையும் மீண்டும் கட்டினார். தற்போதுள்ள இந்த வாசல்கள் அனைத்தும் ஒரு காலகட்டத்தில் பிரமாண்டமாக கட்டப்பட்டன. ஒவ்வொரு வாசலும் ஒரு நோக்கத்தோடு கட்டப்பட்டன. ஆட்டு வாசல். தேவாலயத்தில் பலி செலுத்தப்படுவதற்காக சந்தைகளில் வாங்கப்படும் ஆடுகள் இவ்வழியாகத்தான் சந்தைக்கு கொண்டு வரப்படும். எனவே இது ஆட்டு வாசல் என அழைக்கப்பட்டது. மீன் வாசல். வியாபாரிகள் மீன்களை இந்த வாசல் வழியாகத்தான் கொண்டு வருவார்கள். எனவே இது மீன் வாசல் என்று அழைக்கப்படுகிறது. பழைய வாசல், ஒலிமுக வாசல். எருசலேம் நகரில் உள்ள முக்கிய நபர்கள் சமுதாயத்தின் முக்கியமான காரியங்கள், நியாயம், நீதி போன்ற காரியங்களை இந்த வாசல் அருகே உட்கார்ந்து பேசுவார்கள். குப்பைமேட்டு வாசல். நகரிலுள்ள குப்பைகள், பலியிடப்பட்ட ஆடு மாடுகளின் கழிவுகள் இந்த வாசல் வழியாகத்தான் எடுத்து செல்லப்படும். கிழக்கு வாசல், ஒலிமுக வாசல் அல்லது தங்க வாசல் என்று அழைக்கப்படும். எருசலேமிலுள்ள அனைத்து வாசல்களிலும் இது புனிதமானது. ஒலிவ மலையை பார்த்த வண்ணம் இந்த வாசல் அமைக்கப்பட்டுள்ளது. இது எருசலேமில் கிழக்கு வாசல், தங்க வாசல், புறவாசல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வாசல் வழியாகத்தான் தேவ மகிமை இறங்கி வருவது வழக்கம். இந்த வாசல் வழியாக வரும்போது தேவாலயத்திற்குள் போகலாம். கிமு பத்தாம் நூற்றாண்டில் சாலமோன் கட்டிய தேவாலயத்தின் கிழக்கு பகுதியில் இருந்த இந்த வாசல் கிழக்கு வாசல் என அழைக்கப்பட்டது.
இப்போது தங்க வாசலுக்கு அருகே அது இருந்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. கிமு ஆறாம் நூற்றாண்டின் இறுதியில் எருசலேம் அழிக்கப்பட்ட பிறகு ஐந்தாம் நூற்றாண்டில் பெர்சியர்களின் ஆதரவோடு மீண்டும் இந்த வாசல் நெகேமியாவின் தலைமையில் கட்டப்பட்டது. அப்போது பெர்சியர்கள் தலைநகரமாக விளங்கிய சூசானின் பெயரால் இது சூசான் வாசல் என்றும் சில காலம் அழைக்கப்பட்டது. அதன் பின்னர் கிமு ஒன்றாம் நூற்றாண்டில் ஏரோது மன்னர்களால் தேவாலயம் புதுப்பிக்கப்பட்ட போது இந்த வாசல் மீண்டும் கட்டப்பட்டு ஏரோது வாசல், கிழக்கு வாசல் என அழைக்கப்பட்டது. கிபி எழுபதில் ரோமர்களால் இந்த வாசல் அழிக்கப்பட்டு மீண்டும் அவர்களே கிபி ஆறு ஏழு நூற்றாண்டுகளில் இந்த வாசலை கட்டினர். அக்காலத்தில் இஸ்ரேலின் அதிபதியாக இருக்கும் நபர் மட்டும் இந்த வழியை பயன்படுத்துவது வழக்கம். குறிப்பாக ஓய்வு நாட்கள், மாத பிறப்புகளிலும் இந்த வாசல் திறக்கப்படும். பொதுமக்கள் இந்த வாசல் நடையில் பிரார்த்தனை மட்டும் செய்வார்கள். வரப்போகும் மெஸ்ஸியா கடவுள் இந்த கிழக்கு வாசல் வழியாகத்தான் நுழைந்து எருசலேமுக்குள் போவார் என்றும், ஒலிவ மலையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான யூதர்கள் அப்போது கல்லறையில் இருந்து உயிர்த்தெழுவார்கள் என்றும் யூதர்கள் பாரம்பரியமாக நம்புகின்றனர். யூதர்கள் நம்பிக்கைப்படி இந்த வழியாக மேசியா நுழையக்கூடாது என்பதற்காக இஸ்லாமிய மன்னர் சுலைமான் இந்த வாசலை மூடிவிட்டார். இப்போதும் இந்த வாசல் மூடப்பட்ட நிலையில்தான் உள்ளது. ஆனால் யூதர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மெஸ்ஸியாவாகிய இயேசு இஸ்ரேலில் இருந்தபோது இந்த வாசல் வழியாகத்தான் பல முறை எருசலேமுக்குள் நுழைந்தார். மீண்டும் இயேசு இரண்டாவது முறையாக வரும்போது இந்த வாசல் வழியாக எருசலேமுக்குள் நுழைந்து ஆயிரம் ஆண்டுகள் உலகை ஆளுவார். இங்கே மீண்டும் தேவாலயம் கட்டப்படும் என்பது கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை. கிபி எழுபதில் அழிக்கப்பட்ட தேவாலயம் இன்று வரை கட்டப்படவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.